மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளி செய்த மகாஸ்ரீ சூரிய வாக்கியம் சிவ வாக்கிய பெருந்தகையின் அடியுற்றி சூரிய வாக்கியம் இறக்கப்பட்டுள்ளது தினந்தோறும் இதை கேட்டு வாருங்கள் உங்களை அடிமைப்படுத்தாத சத்குருவும் நானே கடவுள் என்ற சத்குருவும் வாய்க்காமல் ஞான பிரம்மாண்டம் வாய்க்க ஸ்ரீ சூரிய வாக்கியம் உங்களுக்கு நிச்சயமாக உதவும் சகலமும் சித்தி பெறும் ஸ்ரீ சூரிய வாக்கியம் தொடர்ந்து வந்து ஆக்கி வைத்த கவியதுள் சோதியாய் படந்து அந்த சூக்ஷமத்து மாண்பதன் சேதியை அறிந்துணர்ந்து சேர்த்த கவி ஓதி வைத்த வாக்கியம் உணர்ந்துணர்ந்து பாருமே சேதியை அறிந்துணர்ந்து சேர்த்த சூரியக்கவி வாக்கியம் உணர்ந்துணர்ந்து பாருமே சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய வாக்கியம் கோவில் பூஜை என்று சொல்லி கொண்டு வந்து மாட்டினை கோவிலில் நிறுத்தி வைத்து கும்பிடும் வினோதரே கோவில் பூஜை என்று சொல்லி கொண்டு வந்து மாட்டினை கோவிலில் நிறுத்தி வைத்து கும்பிடும் வினோதரே ஆவின் பூஜை உண்மையாய் அறிந்துணர்ந்த ஞானிகள் பாவி என்று சொல்லி பாடும் பாடல் கேட்கவில்லையோ பாவி என்று சொல்லி பாடும் பாடல் கேட்கவில்லையோ சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய வாக்கியம் கும்பம் ஒன்றை கோபுரத்தில் கொண்டு வைத்த மூடரே கும்பம் ஒன்றை கோபுரத்தில் கொண்டு வைத்த மூடரே கும்பமுள்ள கோபுரத்தை கண்டுகூட வேண்டுமே கும்பமேது கோபுரங்கள் கொண்டு வந்ததேது கும்பமான குருவடைந்து குறியறிந்து வாழுமே கும்பமான குருவடைந்து குறியறிந்து வாழுமே சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய வாக்கியம் நீ தெளித்து கோலமிட்டு நித்த நித்தமாடியே நேர் பழுத்த ஞானமான நித்தியத்தை விட்டுமே நீ தெளித்து கோலமிட்டு நித்த நித்தமாடியே நேர் பழுத்த ஞானமான நித்தி விட்டுமே சீர்பழுக்கும் ஆற்றலற்று சீழ்பிடித்து வாழ்கிறேன் வேர்பிடித்த பிடித்த குரு பிடித்து செல்லுமே சீர்பழுக்கும் ஆற்றலற்று சீழ்பிடித்து வாழ்கிறே வேர் பிடித்த குரு பிடித்து செல்லுமே சகலமும் சித்தி பெறும் മഹാശ്രീ സൂര്യവാക്യം കറ്ററിന് നൂലുകളാൽ കരുത്തിണവുമുയർന്ന സെൽവമാം ഗർവമും நூல்களால் கருத்தில் உற்ற ஆணவம் எந்த செல்வமாம் பிழைகளான கர்வமும் சுற்றி சுற்றி சோர்ந்து நின்று சேர்த்து வைத்த மமதையும் உற்று உற்று பார்க்க அந்த ஓர் நொடிக்குள் போகுமே சுற்றி சுற்றி சோர்ந்து நின்று சேர்த்து வைத்த மமதையும் உற்று உற்று பார்க்க அந்த ஓர் நொடிக்குள் போகுமே சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய வாக்கியம் பூவினை பறித்தெடுத்து புனித பூவினை படைத்த அந்த புனிதனுக்கு சூட்டுரே பூவினை பறித்தெடுத்து புனித மாலையாக்கிறீர் பூவினை படைத்த அந்த புனிதனுக்கு சூட்டுறீர் பூவினை அறிந்த போது பூப்பறிக்க தோன்றுமோ பூவினை புணர்ந்துணர்ந்து பூவுமாக வேண்டுமே பூவினை அறிந்த போது பூப்பறிக்க தோன்றுமோ பூவினை புணர்ந்துணர்ந்து பூமாக வேண்டுமே சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய வாக்கியம் நெய் எடுத்து நூலெடுத்து நேர்படுத்தி தீபமும் கையெடுத்து ஏற்றி ஏற்றி கழிவிலாடும் மாந்தரே நெய் எடுத்து நூலெடுத்து நேர்படுத்தி தீபமும் கையெடுத்து ஏற்றி ஏற்றி கழிவிலாடும் மாந்தரே நெய் இருக்கும் அந்த கிண்ணம் நீரறிந்த பின்புதா நெய்யடை நிறைந்த ஜோதி மேற்படும் சகோதரா நெய் இருக்கும் அந்த கிண்ணம் மீறறிந்த பின்புதான் நெய்யடை நிறைந்த ஜோதி மேற்படும் சகோதரா சகலமும் சித்தி மகாஸ்ரீ சூரிய வாக்கியம் புள்ளி வைத்திழுத்த வண்ணம் போட்டு வைத்த கோலமும் புள்ளியை உணர்த்த ஒன்றன் புத்தியில் எழுந்ததா புள்ளி வைத்திழுத்து வண்ணம் போட்டு வைத்த கோலமும் புள்ளியை உணர்த்த ஒன்றன் புத்தியில் எழுந்ததா புள்ளி விட்டு புனிதமற்று போய்விழும் புழுக்களே புள்ளியான புள்ளி என்று புரிவதெந்த காலமோ புள்ளி விட்டு புனிதமற்று போய்விழும் புழுக்களே புள்ளியான புள்ளி என்று புரிவதெந்த காலமோ சகலம் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய வாக்கியம் ஜோதியேற்று கை குவித்து ஜோதி கண்டு வாழ்கிறே ஜோதி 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 என்று சொல்லி சொல்லி வீழ்கிறீ ஜோதி ஏற்றி கை குவித்து ஜோதி கண்டு வாழ்கிறீர் ஜோதி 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 என்று சொல்லி சொல்லி வீழ்கிறீ ஜோதியான சூக்ஷமத்தை சூழ்ந்த போது ஜோதிதா ஜோதி வேறு நாதம் வேறு சுடுவதில்லை அங்குமே ஜோதியான சூக்ஷமத்தை சூழ்ந்த போது ஜோதிதா ஜோதி வேறு நாதம் வேறு சுடர்வதில்லை என்கிறா சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய வாக்கியம் என்ற அந்த வட்டம் அங்கமர்த்ததி என்றமர்த்ததுவனங்க எதுவும் இங்கு இல்லை அங்கமர்த்தி ஆதி என்ற அந்த வட்டம் சேர்ந்ததால் எங்கமர்த்தி எதுவனங்க எதுவும் இங்கு இல்லை சங்கினோடு சக்க

ഒളിവിതത്തിൽ കൺ സമത്ത് ചെയ്തു വെച്ച പോലും ചിത്തി കണകൾക്ക് സേർവതേത് ഒളിവിത திரத்தை சிலைகளாக்கி தெய்வம் என்று சொல்வதா புத்தியோடு யோசி யோசி புரியும் வந்த சேதியே சித்திரத்தை சிலைகளாக்கி தெய்வம் என்று சொல்வதா புத்தியோடு யோசி யோசி புரியும் வந்த சேதியே சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய வாக்கியம் வேதமேது பிளவுப்பட்டமானிடா வாதமேது துன்பமேது வட்டமந்த எல்லையில் வேதமேது வேதமேது பிளவு பட்டமானிடா வாதமேது துன்பமேது வட்ட വന്ന എല്ല മോദി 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 മൂർഖരാണ മൂടരേ മോദി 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 മൂർഖരാണ മൂടരേ സാതി ഏത് സണ്ടേത് ചക്കര തുളങ്ങുമേ സാതി ഏത് സണ്ടേത് ചക്കര തുളങ്ങുമേ சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய வாக்கியம் மண் பிளந்து மாளிகைகள் மண்டபங்கள் கட்டுரி பொன் பிளந்து அணிகலன்கள் புதுமையில் படைக்கிறீ மண் பிளந்து மாளிகைகள் மண்டபங்கள் கட்டுறீர் பொன் பிளந்து அணிகலன்கள் புதுமையில் படைக்கிறீர் கண் பிளந்து கரு பிளந்து கடவுளந்த ஜோதியா கண் பிளந்து கரு பிளந்து கடவுழந்த ஜோதியா சின்மயத்தின் சீர்கலக்க சீல மற்றும் வாழ்க்கையோ சின்மயத்தின் சீர்கலக்கசீல மற்ற வாழ்க்கையோ சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய வாக்கியம் பட்டிலே பகட்டிலே படைத்த நூறு வேட்டிகள் கட்டியே கதைகள் பேசி காலமும் கழிக்கிறே பட்டிலே பகட்டிலே படைத்த நூறு வேட்டிகள் கட்டிய கதைகள் பேசி காலமும் கழிக்கிறீர் தொட்டிலில் கிடக்கும் முன்பு தோன்றி உன்னை தோற்றியே விட்டதே சிவாயம் அந்த வட்டமும் சிவாயமே விட்டதே சிவாயம் அந்த வட்ட மும் சிவாயமே சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய வாக்கியம் உண்டு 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 வாழ்கிறே உண்ட பின்பு காமமேறி உட்கலந்து வீழ்கிறேன் காமமேறி உட்கலந்து வீழ்கிறீர் அண்ட உச்சி பிண்ட உச்சி அந்த உச்சி அருகிலே கண்டவாறு பேசி வாழும் கால் முளைத்தனர்களே கண்டவாறு பேசி வாழும் கால்முளைத்தனர்களே சகலம் சித்தி பெறும் மகாஸ்திரி சூரிய வாக்கியம் விண்கலத்தை கண்டெடுத்து வானமேறி வைக்கிறீர் இன்டர்நெட்டில் வளை விரித்து ஏழு லோகம் பார்க்கிறே விண்களத்தை கண்டெடுத்து வானமேறி வைக்கிறீர் இன்டர்நெட்டில் வலை விரித்து ஏழு லோகம் பார்க்கிறி தன் களத்தை தாங்குகின்ற தன்னொழிக்குள் சாரவே தன்மையற்று வீழ்ந்திருக்கும் தண்டமான பிண்டமே தன் கலத்தை தாங்குகின்ற தன்னொழிக்குள் சாரவே தன்மையற்று வீண்டிருக்கும் தண்டமான பிண்டமே சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய வாக்கியம் அறிவியல் வளர்ச்சி என்று ஆர்பரித்த ஆர்பரித்தமானிட அறிவியல் வளர்ந்துளிர்ந்து ஆனதிங்கு ஏதடா அறிவெளாம் விரிந்துழன்று அகிலமானதிங்கடா அறிவெளாம் சுருங்கி நிற்கும் அறிவுதானகாரமே அறிவியல் வளர்ச்சி என்று மானிடா அறிவியல் வளர்ந்துளிர்ந்து ஆனதிங்கு கூறா ஹரிவேளாம் விரிந்துழன்று அகிலமான திங்களா அறிவேளாம் சுருங்கி நிற்கும் அறிவு தானகாரமே சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய வாக்கியம் വിത്തിന് വിടം വിളവിടം സത്തി വിടം ജംം പഠിച്ചത് വിടം വിത്തരുന്നതു വിടം വിളിത വെറും എവ്വിടം സത്തിരുതവിടം ജകം മുത്തതേ മുഖത്തിലേത്തിവിടം മുത്തിരുതവിടം മുളത്തതേ മുഖത്തിലേ സകലമെറും മഹാശ്രീ സൂര്യവാക്കിയം

பிரதானமே சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய வாக்கியம் கோடி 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 செல்வம் சேர்க்கினும் வாடி வாடி மாளும் நாளில் வந்து கஞ்சி ஊற்றுமோ കോടികോടിവം സേക്കിനും വാടി മാളും നാളിൽ വന്ന് കഞ്ചി ഊറ്റുമോ കൂടിക്കൂടിക്കൂടി കൂടിക്കൊണ്ട് വന്ന് കൂടുതൽ നാടിനാടിനടുവിൽ ഉറ്റ നാടിനാടൽ നന്മയേ നാടിനാടിനടുവിൽ ഉച്ച നാടിനാടൽ നന്മയേ சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய வாக்கியம் தங்கமுள்ள பெட்டி ஒன்றை தங்க பெட்டி என்கிறே அங்கமாகி நின்ற தங்கம் அவலம் என்று சொல்கிறீ தங்கமுள்ள பெட்டி ஒன்றை தங்க பெட்டி என்கிறீர் அங்கமாகி நின்று தங்கம் அவலம் என்று சொல்கிறீர் அங்கமாகும் முன்பு ஆன அந்த தங்கம் கண்ட பின் அங்கம் வேறு தங்கம் வேறு ஆவதில்லை இல்லையே அங்கமாகும் முன்பு ஆன அந்த தங்கம் கண்ட பின் அங்கம் வேறு தங்கம் வேறு ஆவதில்லை இல்லை சகலம் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய வாக்கியம் ஆசை என்ன அன்பு என்ன அருளும் என்ன கூறுமே ஓசையற்று நின்ற ஒன்றை ஓர்ந்து கொண்ட பின்புதா ஆசை என்ன அன்பு என்ன அருளும் என்ன கூறுமே ஓசையற்று நின்ற ஒன்றை ஓர்ந்து கொண்ட பின்புதா ஆசை வேறு அன்பு வேறு அருளும் அல்ல வேறுமே ஆசை வேறு அன்பு வேறு அருளும் அல்ல வேறுமே மாசை விட்டு மன்றிலாடும் அரங்கமாகுமே மாசை விட்டு மன்றிலாடும் அரங்கமாகுமே சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய வாக்கியம் ஒன்றில் ஒன்றி ஊற ஊற ஒன்று மற்ற ஒன்றுமா ஒன்றறிந்த பின்பு வேறு உண்மை ஏது உண்மையே ஒன்றில் ஒன்றி ஊற ஊற ஒன்று மற்ற ஒன்றுமாய் ஒன்ற பின்பு வேறு உண்மை ஏது உண்மையே ஒன்றில் என்னை ஏற்றி வைக்க ஒன்றினோடு ஒன்றுவே ஒன்றுமாகி என்றுமாகி ஓங்குமே பிரகாசமே ஒன்றுமாகி என்றுமாகி ஓங்குமே பிரகாசமே சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய வாக்கியம் மெய் கலந்து மெய் விளக்கம் மெய் உணர்வு பெற்ற பொய் கலந்த பின்பு மது பொய்யும் மெய்யுமாகுமே மெய் கலந்து மெய் விளக்கம் மெய் உணர்வு பெற்ற பின் பொய் கலந்த பின்பு பொய்யும் மெய்யும் மெய்யுமாகுமே உய்வதற்கு ஈரோழிக்குள் உட்கலந்த பின்புதான் உய்வதற்கு ஈரோழிக்குள் உட்கலந்த பின்புதான் மெய்கலந்து மெய் கரைந்து மெய்மையாகும் மெய்மையே மெய் கலந்து மெய் கரைந்து மெய்மையாகும் மெய்மையே சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய வாக்கியம் தென்னை வைத்து மாப்பறிக்க தேடுகின்ற மூடகா தன்னை வைத்து தவமிருக்கும் தகுதி பெற்ற பின்புதா தென்னை வைத்து மாபரிக்க தேடுகின்ற மூடர்கள் தன்னை வைத்து தவம் இருக்கும் தகுதி பெற்ற பின்புதான் தென்னை வேறு மாமரத்து தன்மை வேறு ஆயினும் தென்னை வேறு மாமரத்து தன்மை வேறு ஆயினும் முன்னை அந்த மூலம் ஒன்று காட்டுமே முன்னை அந்த மூலம் ஒன்று காட்டுமே சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய வாக்கியம் பாக்கிடிக்க வேண்டும் என்று பாழ்மூரத்தை கொள்வதோ சாக்கெடுத்து நீர் பிடித்து சந்தை விற்க செல்வதோ பாக்கிடிக்க வேண்டும் என்று பாழ்மூரத்தை கொள்வதோ சாக்கெடுத்து நீர் பிடித்து சந்தை விற்க செல்வதோ போக்கிழந்து விட்ட மானிடா போக்கிழந்து பொலிவிழந்து மானிடா ஆக்கி வைத்த வாக்கியத்துள்ளாதி வந்து பேசுமே ஆக்கி வைத்த வாக்கியத்துள்ளாதி வந்து பேசுமே சகலமும் சித்தி பெறும்